நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு UGTRB BRTE தேர்விற்கு பயிற்சி பெற்று தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு பயிற்சிகள் தேர்வுகள் நம்ம கொடுத்து ஆசிரியர்களை வழிநடத்தியிருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் தமிழ் பாடத்திற்கான கட் ஆஃப் என்ன, ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ அந்த வீடியோல ஒவ்வொரு கேட்டகரி வைஸா அந்த கேட்டகரிங்கிற மீன்ஸ் வந்து உங்களுக்கு மதிப்பெண் எண்பத்தி ஒன்றுல இருந்து எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு டு தொண்ணூறு, ஸோ தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து நூறு, நூறுக்கு மேல ஃபர்ஸ்ட் மதிப்பெண். ஸோ கேட்டகரியா நம்ம பிரிச்சு கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா கட் ஆஃப் எவ்வளவு இருக்கும் கம்யூனிட்டி வைஸா, ஸோ அந்த கம்யூனிட்டியில வந்து எவ்வளவு பணியிடங்கள் ஒதுக்கி இருக்கிறாங்க, நம்மளுக்கு எவ்வளவு மதிப்பெண் வேணும், எவ்வளவு மதிப்பெண் இருந்துச்சுன்னா நம்ம பணிக்கு செல்லலாம், சிவிக்கு தயாராகலாம். ஸோ எல்லா டீட்டெயிலுமே ஏ டு இசட் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொண்ட ஆசிரியர்கள் தயாராகிக்கோங்க. ஸோ இந்த மதிப்பெண் உங்களுக்கு இருக்கிற பட்சத்துல சிவி லிஸ்ட் கண்டிப்பா உங்களுடைய நேம் வரும். நீங்க என்ன செய்யலாம், சிவிக்கு தயாராகலாம். சரிங்களா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ முதல்ல காலி பணியிடங்கள், இந்த தேர்விற்கான காலி பணியிடங்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்பு இதற்கான ரிசல்ட்டு சொன்னா மே பதினெட்டுல உங்களுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை மாற்றி ஃபைனல் ஆன்சர் கீ அதே மாதிரி ரிசல்ட் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டாங்க. ஸோ அந்த ரிசல்ட்ல நம்மளுடைய மதிப்பெண்ணையும் நம்ம பார்த்திருப்போம். காலி பணியிடங்கள் சொல்லி பார்க்கும்போது டோட்டலா ஐநூற்று பதினெட்டு காலி பணியிடங்கள். முதல் சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள்ங்கிறது நம்ம சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐநூற்று ஐம்பத்தி நான்கு காலி பணியிடம் ஹிஸ்டரிக்கு. ஹிஸ்டரியை தொடர்ந்து இரண்டாவது அதிக காலி பணியிடமானது தமிழ் பாடம். ஸோ அந்த தமிழ்ல ஐநூற்று பதினெட்டு காலி பணியிடங்களானது இருக்குது. ஸோ இதை கம்யூனிட்டி வைஸா நம்ம பிரிக்கிற போது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் டேன் ஜிடியில வந்து நூற்று நாற்பத்தி ஓரு பணியிடங்களும், அதே மாதிரி பிசிக்கு சரிங்களா பிசியில வந்து நூற்றி இருபது, அதே மாதிரி பிசிஎம் பதினாறு பணியிடங்கள், அதே மாதிரி எம்பிசி எம்பிசிக்கு தொண்ணூத்தி எட்டு காலி பணியிடங்கள், அதே மாதிரி எஸ்சிக்கு வந்து அதிகப்படியான பணியிடம் நூற்றி ஒன்று, எஸ்சிஏ எஸ்சிஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலி பணியிடமானது பதினாறு பணியிடம். ஸோ எஸ்டி எஸ்டிக்கு இருபத்தி ஆறு பணியிடம் சொல்லி டோட்டலா ஐநூற்று பதினெட்டு பணியிடங்களுக்கு இந்த தேர்வானது நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் சொல்லி பார்க்கணும், தமிழ் பாடத்திற்கு ஏழாயிரத்தி நானூற்று முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் தேர்வு எழுதி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர்கிட்ட பாஸ் ஆகியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லேயே வந்து தமிழ் மேஜர்லேயே கிட்டத்தட்ட நூத்தி முப்பது ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தங்களுடைய வாய்ப்பை தவற விட்டுருக்கிறாங்க. இருபது மதிப்பெண்கிற அந்த கான்செப்ட் கூட இல்லாம நூற்றி முப்பது ஆசிரியர்கள் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. இருநூற்று ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுல இருந்து விலக்கு பெற்றிருக்கிறாங்க. அப்ப வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் தான் ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஸோ இந்த ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுங்கிறதா நம்மளுக்கான போட்டி, சரிங்களா? இந்த ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர்ல நம்ம வந்து எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்கிறோம், ஸோ நம்மளுக்கான போட்டி எங்க இருந்து ஆரம்பிக்குது, எவ்வளவு மதிப்பெண், ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்று காண இருக்கக்கூடியது. ஸோ இந்த மதிப்பெண் உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், நம்ம சேஃப்டியா என்ன செஞ்சலாம், இருந்துக்கலாம். பணி உறுதிங்கிறதா நம்முடைய சுபிக்குழுவினுடைய தகவல். ஸோ முதல் மதிப்பெண் தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் பாடத்திற்கு முதல் மதிப்பெண்ணானது, சரிங்களா, தமிழ்ல முதல் மதிப்பெண் நம்ம இதுல என்ன செய்யறோம், உங்களுடைய வெயிட்டேஜ் எதையுமே சேர்க்கல, முதல் மதிப்பெண்ணானது நூற்று பனிரெண்டு, சரிங்களா, நூற்றி பன்னிரெண்டு முதல் மதிப்பெண் நூற்றி பனிரெண்டு மதிப்பெண், சரிங்களா. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒண்ணுல இருந்து நூற்று பன்னிரெண்டு, பதினொன்னு முதல் மதிப்பெண் சொல்லி, அப்ப நூத்தி பன்னெண்டு வரைக்கும், நூத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் முப்பது பேர் இருக்கிறாங்க. சரியா, முப்பது பேர் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி நூறு, கரெக்டா நூறுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பதினேழு ஆசிரியர்கள், சரிங்களா, பதினேழு ஆசிரியர்கள் கரெக்டா நூறு மதிப்பெண்ங்கிற கான்செப்ட்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல நாற்பது ஆசிரியர்கள், சரிங்களா, நாற்பது ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க, தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கிறாங்க. டோட்டலா இதை கூட்டும் பொழுது நம்மளுக்கு எண்பத்தி ஏழு ஆசிரியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா டாப்பர்ல இருக்கக்கூடியது, சரிங்களா. ஸோ இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வெயிட்டேஜ் மதிப்பெண் இருக்கும்போது இனி கூடும் குறையும். ஆனா இந்த எண்பத்தி ஏழு பேருங்கிறது சேஃப்டியான ஜோன். நம்மளுக்கு ஜிடில எடுத்துக்கிற பொழுது ஜிடில நூத்தி நாற்பத்தி ஒரு பணியிடம், அப்ப எண்பத்தி ஏழு பேர் தான் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க.
மீதி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேர். சரிங்களா? மீதி வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படுது. ஐம்பத்தி நாலு பேருன்னு சொல்லும் போது இதுல நல்லா கவனிங்க, தொண்ணூத்தி ஒண்ணு, சரி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் பார்த்தாச்சு. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா இருநூற்றி பத்து பேர். ஸோ இந்த இருநூத்தி பத்து பேர்னு பார்க்கும் பொழுது தொண்ணூத்தி மூணு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜிடியில செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. தொண்ணூத்தி மூணுல இருந்து ஜிடியில தொண்ணூத்தி மூணுக்கு முன்னாடி தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி அஞ்சு, ஸோ அடுத்து நூத்தி பன்னிரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஜிடியில எளிமையாக போகக்கூடியது. இதுல மதிப்பெண் இன்னியும் உங்களுக்கு அதிகரிக்கும் பொழுது நம்ம ஆட்டோமேட்டிக்கா ஜிடிக்குள்ள போயிடுவோம். சில பேருக்கு கூடும், சில பேருக்கு குறைந்தாலும் இந்த தொண்ணூத்தி நாலுல இருந்துங்கிறதுல எந்த மாற்றமும் உங்களுக்கு இருக்க போறது கிடையாது. ஜென்ரல் டேர்ன்ல போயிடலாம். அப்படி ஜென்ரல் டேர்ன்ல போனோம்னா கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து பேர், இருநூத்தி பத்து பேர்ல வந்து இதுல நம்மளுக்கு தேவையானது சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், ஐம்பத்தி நான்கு ஆசிரியர்கள்ட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா தேவை. ஐம்பத்தி நாலு இதுல கழிச்சிட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இருநூற்று ஐம்பத்தி நூத்தி ஐம்பத்தாறு பேர் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி மூணுக்குள்ள இருக்கிறாங்க. சோ அடுத்து கீழே பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுக்கு எண்பத்தி ஆறுல இருந்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுன்னே வச்சுக்கலாம். எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு, ஸோ தொண்ணூறு அந்த கேட்டகரியில வச்சுக்கிட்டோம்னா என்ன செய்யறாங்க, முன்னூற்று எண்பத்தி ஏழு ஆசிரியர்கள், முன்னூற்று எண்பத்தி ஏழு பேர் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூறுல இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி பத்துல ஜிடில நம்ம கழிச்சிட்டோம்னா நூற்று ஐம்பத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிசி, சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிசிஎம், பிசி பிசிஎம், சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி, சரிங்களா? பிசி பிசிஎம் எம்பிசி. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பணியிடங்கள். அப்ப எண்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கக்கூடியவங்க பிசில நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடியது நூற்றி இருபது. அதே மாதிரி பிசிஎம்ல நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பதினாறு, எம்பிசில கொடுத்துருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? ஸோ இது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு இருக்கணும். உங்களுடைய வெயிட்டேஜ் எண்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி மூணுக்குள்ள இருக்கக்கூடியவர்களுக்கு இது மதிப்பெண் கூடும் குறையுங்கிற பட்சத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கூடுவாங்க, முப்பது பெர்சன்டேஜ் குறைவாங்க. அந்த கேட்டகரியில பார்க்கும் பொழுது நம்மளுக்கு எண்பத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி மூணு பிசி பிசிஎம் எம்பிசி இருக்கும், சரிங்களா? இதுல பிசில நூத்தி இருபது பணியிடங்கள் சொல்லி பார்க்கும் பொழுது இதுல முப்பது பெர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க பெண்களுக்கு. அப்ப நாற்பது சீட்டு வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி பெண்களுக்கு போயிரும். அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் போகக்கூடியதா இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது பார்த்தாலும் கிட்டத்தட்ட டாப்பரா லே ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் டாப்பரா இருக்கிற பட்சத்துல இதுக்குள்ள ஒடியாந்துடலாம். லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆர் டூ மார்க் குறைஞ்சா கூடயும் நம்ம அவங்களுக்கு அந்த பெர்சன்டேஜ் இருக்கனால போயிடும். இது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குமே பொருந்தும், பிசிஎம்முக்கும் பொருந்தும், எம்பிசிக்கு பொருந்தும், எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு மதிப்பெண் தான் இது. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்னா உங்களுக்கு மதிப்பெண் அதிகரிக்கணும், லேடிஸுங்கிற பட்சத்தில் ஒன் ஆர் டூ மார்க் குறைஞ்சா கூட நம்ம ஜாப் எதிர்பார்க்கலாம். எண்பத்தி ஆறுல இருந்துங்கிறதுல எந்த மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. ஸோ இது பிசி, பிசிஎம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி, ஜென்ரல் டென் முடிஞ்சிருச்சு. அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி. ஸோ இதுல பாருங்க தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து, சரிங்களா, தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய மதிப்பெண் எடுத்திருக்கக்கூடியவங்க, சாரி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி அஞ்சு. சரியா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுட்டோம், எண்பத்தி ஒன்பது கொண்டு வந்துட்டோம்ல, எண்பத்தொன்பது எண்பத்தாறுல இருந்து தொண்ணூறு கொண்டு வந்துட்டோம். அப்ப எண்பத்தொன்னுல இருந்து எண்பத்தி அஞ்சு எடுத்திருக்கக்கூடியவங்க கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது பேர். ஸோ இந்த நானூத்தி ஐம்பது பேர்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, அதே மாதிரி எஸ்டி. ஸோ இந்த பிரிவுல பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மதிப்பெண் குறையலாம், எண்பத்தி ஒண்ணு, எண்பத்தி ரெண்டு. ஸோ இந்த கேட்டகரி எண்பதுல இருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு. ஸோ இந்த கேட்டகரியில இருக்கிற பட்சத்துல நம்ம ஒரு சேஃப்டி ஜோன்ங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எஸ்சிக்கு நூற்றி ஒரு காலி பணியிடங்கள் இருக்குது என்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சுக்கலாம், இதை விட கொஞ்சம் ஒன் ஆர் டூ மார்க் கூடலாம் குறையலாம். ஸோ இந்த மார்க் இருந்துச்சுன்னா போதும். எண்பத்தி ஆறுங்கிறது மற்ற பிரிவுக்கு கம்பல்சரி வேணும். அதுல இருந்து ரெண்டு மார்க் மூணு மார்க் உங்களுக்கு குறையலாம் எஸ்சியை பொறுத்த வரைக்கும். எஸ்சிஏ எஸ்டிக்கு அதுல இருந்து ரெண்டு மார்க் கிட்ட குறையக்கூடிய ஸ்டேஜ் தான் இப்போதைக்கு இருக்குது. ஆசிரியர்கள் இது தமிழ் பாடத்திற்கு கொடுத்திருக்கக்கூடியது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மதிப்பெண் எடுத்த ஆசிரியர்களுடைய மதிப்பெண் எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு டெஃபினேஷன் கொடுத்தாச்சு. ஸோ இந்த மார்க் உங்கள்கிட்ட இருக்குதாங்கிறத கம்பல்சரி நீங்க பார்த்துக்கோங்க. இது இருந்துச்சுன்னா நீங்க சிவிக்கு தயாராகிக்கலாம். இல்லைங்கிற பட்சத்துல அடுத்த தேர்வுக்கு நீங்க தொடர்ச்சியாக பயணிக்கலாம். நீங்க பிஏ பிஎட் இருக்கிற பட்சத்துல மீண்டும் UGTRBக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யுங்க, பயணிடத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி எம்ஏ பிஎட் இருக்கிற பட்சத்துல PGTRBக்கு தயாராகுங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி எடுப்பது நம்மளுடைய வெற்றிக்கான படியாக இருக்குங்கிறதுல மாற்றமில்லை. இது போன்ற பயனுள்ள தல் கல்வி தகவல்கள் உங்களுடைய அரசு பணி கனவுகளை நிறைவேற்ற சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.